அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆல்கஹால் கன்சப்ஷன் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு பக்கவாதம் வரக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஆனால் இந்த ஆல்கஹால் வந்து அளவுக்கு அதிகமாக போகும் பொழுது அதுதான் முக்கியமான விஷயம். அதுவும் சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா வந்து கலப்படமாக வந்து இருக்கக்கூடிய சில ஆல்கஹால் கண்டென்ட்டை வந்து கன்சியூம் பண்ணும் பொழுது இது உடலில் பலவிதமான பிரச்சனைகளை ஏற்படுத்துது. ஸோ அப்படி நம்ம அளவுக்கு அதிகமாக வந்து எடுக்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா என்ன வந்து ஆகும், இந்த ஆல்கஹால் வந்து எடுத்துக்கிற பொழுது முதல் பிரச்சனை வந்து நம்மளுடைய உடம்பு மெட்டபாலிக் ஆக்டிவிட்டி எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து அதிகமாக இருக்கும். அப்படி அதிகமாக இருக்கும் பொழுது மூளைக்கு செல்ல வேண்டிய ரத்த ஓட்டம், இதயத்துடைய ஆக்டிவிட்டிஸ், நம்மளுடைய டைஜஷன் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹைப்பர் ஆக்டிவாக வந்து இருக்கும். இந்த பாதிப்பு சிறுமூளையை வந்து பார்த்திங்கன்னா வந்து வெகுவாக பாதிக்கும். அப்படி பாதிக்கும் பொழுது தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய நடை, பேச்சு, இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து பார்வை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த சிறுமூளை மூலமாக வரக்கூடிய சின்ன சின்ன வேலைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தடைப்படும். தள்ளாடுறது, பேச்சில் வந்து பார்த்திங்கன்னா வந்து தடுமாற்றம் ஏற்படுது, வளர்றது, நம்ம பார்வை வந்து இரண்டு ரெண்டாக வந்து பார்த்திங்கன்னா தெரியும். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த மூளைக்கு அதிகளவு ஒரு ஒர்க் வந்து அடிக்கடி உங்களுக்கு வந்து கொடுத்துக்கிட்டே வந்து இருந்தாங்க அப்படின்னீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா மூளைக்கு செல்ல வேண்டிய ரத்த ஓட்டம் வந்து பார்த்திங்கன்னா வந்து அதிகமாக வந்து இருக்கும். அதிகமாக இருக்குன்னா காரணம் என்ன, இங்கே இதயத்தில் ரத்த அழுத்தம் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஸோ உயர் ரத்த அழுத்தம் ஏற்படுத்தும் பொழுது ரத்த ஓட்டம் அதிகமாக வந்து இருக்கும், மெட்டபாலிக் ஆக்டிவிட்டி அதிகமாக வந்து இருக்கும், ஹார்மோனல் ஆக்டிவிட்டி அதிகமாக வந்து இருக்கும், எல்லாமே அதிகமாக வந்து இருக்கும் பொழுது இந்த அதிகமான ரத்த ஓட்டம் மூளையில் வந்து இருக்கக்கூடிய அந்த செல்களுக்கு அதிகமான ரத்தத்தை வந்து கொண்டு செல்லும் பொழுது இதில் தேவையான அளவுக்கு வந்து ஆக்சிஜனோ அல்லது வந்து மற்ற ஊட்டச்சத்துக்களோ வந்து இருக்காது. அதோட மட்டும் இல்லாது இந்த ரத்த ஓட்டம் அதிகமாக இருக்கும்போது மூளையில் வந்து இருக்கக்கூடிய அந்த ரத்த குழாய்களில் உட்புற சுவர்களில் பாதிப்பை வந்து ஏற்படுத்தும். ஸோ அந்த இன்ஜூரி வந்து என்ன ஆகும் அப்படின்னா பிளட் கிளாட்டையோ உருவாக்கி விட்டுரும், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா நாளாக நாளாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரெயின் செல்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக டெத் ஆகிறது கூட வாய்ப்புகள் இருக்குது. இதன் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூளை செல்கள் வந்து செயல்பாடுகள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறையும், அல்லது திடீர்னு பெரிய பிளாக் ஏற்பட்டுச்சு அப்படின்னீங்கன்னா இது தன்னுடைய செயல்பாடுகளை நிறுத்தி இதன் மூலமாக பக்கவாதத்தை வந்து பார்த்தீங்கன்னா வந்து உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். Thank you for வாட்சிங் video. Thank you very much.